வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun six nought five D I I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடல், ஐம்பத்தி ஏழு ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual P T O ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழனியில் தாங்க இருக்குது. டிஎன் அறுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Arjun six nought five I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.